தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ராசிபுரம் அருகே ஒரு கிலோ போலி தங்க நாணயங்களை கொடுத்து இருபது லட்சம் ரூபாய் மோசடி செய்த இருவர் கைது செய்யப்பட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த அரிய கவுண்டம்பாளையப்பட்டியைச் சேர்ந்த பத்மாவதி என்பவரும் சத்யா நகரைச் சேர்ந்த சேட்டு என்பவரும் ஒரு தனியார் கார்மெண்ட்ஸில் வேலை செய்து வந்துள்ளனர். அப்போது சேட்டு பெங்களூருவைச் சேர்ந்த தனது நண்பர் ராஜேஷிடம் ஒரு கிலோ எடையுள்ள ஆயிரத்து அறுநூறு தங்க நாணயங்கள் உள்ளதாகவும் அதனை பாதி விலைக்கு விற்பனை செய்ய உள்ளதாகவும் பத்மாவதியிடம் கூறியுள்ளார். முதற்கட்டமாக காண்பிக்கப்பட்ட இரண்டு நாணயங்களும் ஒரிஜினல் என்பதால் அதை நம்பிய பத்மாவதி இருபது லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளார். இதையடுத்து ஒரு கிலோ மதிப்பிலான தங்க நாணயங்களை ராஜேஷ் தனது நண்பர் முகமது ஜாவித் மூலம் வழங்கியுள்ளார். அதனை சோதித்து பார்த்தபோது அவை அனைத்தும் போலி என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பத்மாவதி நாமகிரிப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் சேட்டு, முகமது ஜாவித் இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பெங்களூரில் தலைமறைவாக உள்ள ராஜேஷை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.